என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? வெறும் கையை மட்டும் தூக்கி நீட்டான், இறையங்கண்ணா ஒன்றுங்கண்டா, எதுக்கா இவ்வளோ நேரம் நம்ம வாசல்கிட்ட முட்டிட்டு இருந்தோம்.
ஆமாம், இற வச்சோன்னா எல்லாம் தின்னு கிழிச்சிருவாங்க பார்த்துருங்க. வச்ச உடனே ரெண்டு கொத்து கொத்துவாங்க, அந்தால ஒரு கிண்டு கிண்டுவாங்க, மண்ணை தூக்கி போட்டு அடைப்பாங்க. இது நம்ம கழுவ தான், இற வைக்க தான், இதான் ஒரு வேலையாட்டிருக்கு. கீழே சிந்தினது துறையெல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டாங்க.
இறை கொண்டாடுறதுன்னு சொன்னா பச்சை அரிசிலாம் பறக்கிட்டு வராது. இதில் மட்டும் நம்ம எங்கே போட்டு சாப்பிடாதுக்கு? இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தின்னுட்டு இருந்தா அது ஓவராக தான் பேசிட்டு இருக்குது. ஒரு நாள் கூட விட்டு திறந்து வெளியே விடானா அதான் கிடையாது. ஃபுல்லாக கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அளவு அரிசி தந்துட்டு அதுக்கப்புறம் போயிடும். அப்புறம் நாங்கள் கூட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், போனதோட நம்ம கோழி அடை வச்சு விட்டு ஒரு குஞ்சு கூட பிழைக்கல. எல்லாமே அப்படி காக்கா எலி அது இதுன்னு தூக்கிட்டு போயிட்டு இந்த தடவை அடைச்சி வச்சதுக்கு இது இல்லாமல் மறுபடியும் வருத்தப்பட்டிருக்கேன்.
காக்கா குருவியெல்லாம் தூக்கிட்டு பிறகு நாங்களே பொறுப்பு. கரெக்டாக வளலாம் போட்டு நீ தான் வளர்க்கணும். அதெல்லாம் விட்டுட்டு எங்கள் மேலேயே குறை சொல்லிட்டு இருந்தா நாங்கள் என்ன பண்ணதுக்கு? கொஞ்சமாக யோசிச்சு பாரு. நாங்களும் முடிஞ்ச அளவு பார்க்க தான் செய்யோம். இருந்தாலும் என்ன செய்ய, காக்கா எங்களே கொத்திட்டு குஞ்சு கோழியை தூக்கிட்டு தெரியும். அது நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்படின்னா எல்லாரும் உள்ளே கிடாங்க. இனிமேல் திறக்கவே மாட்டேன், திறந்து வெளியே விடவே மாட்டேன். உள்ளே இற வச்சுட்டு உள்ளே தின்னுட்டு உள்ளே படுத்துக்கிடாங்க. அதான் தொந்தரவு இல்லை.
அம்மா பாத்தியம்மா, நம்ம மேலே எவ்வளோ பாசம் நீ, அதனால தான் நம்ம இப்படியே வச்சிருக்காங்க.
நம்ம வளர்ந்த உடனே இவன் விட்டு போடுவான், அதனால தான் இந்த பாசம்.